இங்க ஒரு உலகத்துல யாரெல்லாம் லவ் பண்றாங்களோ அவங்க இதயத்துல குட்டியா நெருப்பெரியும். அங்க ஒருத்தன் அவன் லவ் பண்ற பொண்ணு கிட்ட ப்ரொபோஸ் பண்றான். பட் அவ வேணான்னு சொல்லிடுறா. இதனால அவன் இதயத்துல இருக்க நெருப்பு அணைஞ்சிருது. இவன் சோகமா ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்ப யாரோ இவன் வீட்டு கதவை தட்டுறாங்க. அது யாருன்னு போய் பார்த்தா அங்க ஒரு பொண்ணு அவ பாட்டியோட வீடுன்னு நினைச்சு இவன் வீட்டு கதவை தட்டியிருக்கா. அப்ப அவ பாட்டி பக்கத்து வீட்டுல இருந்து வந்து இவளை கூட்டிட்டு போறாங்க. அவ உள்ள போறப்போ இவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போறா. இவனுக்கு அவளை பார்த்ததும் ரொம்ப பிடிச்சிருது. உடனே இவன் இதயத்துல நெருப்பெரிய ஆரம்பிக்குது. இவன் வேகமா கதவை மூடிட்டு தண்ணியை ஊத்தி அந்த நெருப்பை அணைச்சிடுறான். அடுத்த நாள் அந்த பொண்ணை பார்த்ததும் திரும்பவும் நெருப்பெரிய ஆரம்பிக்குது. இதனால அவன் கையில இருந்த லெட்டர் தீ பிடிச்சிருது. இதை பார்த்த பாட்டி அவனை திட்டிடுறாங்க. அப்படியே இவன் அவளை எங்க பார்த்தாலும் அவனுக்கு நெருப்பெரிஞ்சிட்டே இருக்கு. இதனால அவகிட்ட பேசாம அவளை அவாய்ட் பண்ணிட்டே இருக்கான். ஒரு நாள் அவ ஊருக்கு கிளம்புறா. இப்பவும் அவகிட்ட பேச தயங்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்றான். இவன் ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண அந்த நெருப்பு அதிகமாயிட்டே போகுது. உடனே அவன் கையில ஒரு பூவை எடுத்துக்கிட்டு ஒரு போர்வையை பிடிச்சுக்கிட்டே மாடியில இருந்து கீழே குதிச்சிடுறான். அந்த போர்வையை பாராசூட் மாதிரி பிடிச்சுக்கிட்டு அப்படியே பறந்துகிட்டே அவ கார்க்குள்ள வந்துடுறான். அவ கிட்ட பூவை கொடுக்க அப்ப அவளுக்கும் இவனை பிடிச்சு போய் அவளோட இதயத்திலையும் நெருப்பு எரியுது. அப்படியே அவ அந்த பூவை வாங்கினதும் ரெண்டு பேரும் ஹாப்பியா சேர்ந்துடுறாங்க.